அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இன்னைக்கு 4/12/2025 இன்றைய தினம் அன்னதானம் 50 நபர்களுக்கு கொடுத்துருக்காங்க. டிஎஸ் லக்ஷனா குழந்தையுடைய 12வது பிறந்த நாளை முன்னிட்டு 50 நபர்களுக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. குழந்தை அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் அருளால அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று சந்தோஷமா சகல செல்வத்தோடு வாழணும். Happy birthday DS Lakshana, உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அண்ணாமலையார் உண்ணாமலை அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இங்கே திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கின்ற சாதுக்கள், சிவனடியார்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள், இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி அன்னதானம் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமாக வாழணும். இன்றைக்கி அன்னதானம் கொடுத்த குடும்பத்தினர் செல்வ செழிப்போடு நீடூடி வாழணும்னு வேண்டிக்கிறோம். டிஎஸ் லக்ஷனா அவங்களுக்கு பிறந்த நாள், அவங்க பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம். வாழ்க வளமுடன். நமச்சிவாய். எல்லாரும் சாப்பிடுங்க. நமச்சிவாய நமக. சாப்பிடுங்க. ஓம் நம சிவாய நமக. சாப்பிடுங்க. ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இன்னைக்கு 4/12/2025 இன்றைய தினம் அன்னதானம். திலீபன் அவங்க சார்பாக இன்னைக்கு 60 நபர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. திலீபன் அவங்க உடல் ஆரோக்கியத்தோடையும் மன வலிமையோடையும் நீண்ட ஆயுளோடையும் நிறைந்த செல்வத்தோடையும் இருக்கணும். அவங்களுக்கு திருமணம் விரைவில் பூர்த்தியாகணும். அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் திலீபன் அவங்க எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமாக வாழணும். திலீபன் அவங்க பேமிங்கில் இருக்காங்க. திலீபன் அவங்க சார்பாக 60 நபர்களுக்கு அன்னதானம். திலீபன் அவங்க ஆயுள் ஆரோக்கியத்தோடையும் செல்வ செழிப்போடையும் பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும், சகல ஐஸ்வர்யங்களோடு வாழணும். திலீபன் அவங்க சார்பாக இன்னைக்கு 60 நபர்களுக்கு அன்னதானம் இன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவல பாதையில் கொடுக்குறாங்க. சாதுக்கள், சிவனடியார்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு கிரிவலம் வரும் பக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள், இவங்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுக்குறாங்க. திலீபன் அவங்க உடல் ஆரோக்கியத்தோடையும் மன ஆரோக்கியத்தோடையும் ஐஸ்வர்யங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழணும். அவங்களுக்கு திருமணம் விரைவில் நிறைவேறணும். திலீபன் அவங்க சார்பாக இன்னைக்கு 60 நபர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. திலீபன் அவங்க நல்லா இருக்கணும், பல்லாண்டு காலம் நீடோடி வாழணும். திலீபன் அவங்க குடும்பத்தினர் நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாய நமக. சிவாய திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு பாப்பாத்தி அம்மா அவங்க ஆத்மா சாந்தி அடைய வேண்டி 30 நபர்களுக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. பாப்பாத்தி அம்மா அவங்க ஆத்மா சாந்தி அடையணும். பாப்பாத்தி அம்மா குடும்பத்தினர் நல்லா இருக்கணும். மாதம் மாதம் அன்னதானம் கொடுக்குறாங்க. பாப்பாத்தி அம்மா அவங்க சார்பாக 30 நபர்களுக்கு அன்னதானம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. பாப்பாத்தி அம்மா அவங்க சார்பாக அன்னதானம் 30 நபர்களுக்கு. ஓம் நம சிவாய, சிவாய நமக. ஓம் நம சிவாய, சிவாய நமக.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्।
நமச்சிவாய் தாத்தா, இன்னைக்கு நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அன்னதானம் செய்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். பௌர்ணமி தினம் இன்னைக்கு.
பௌர்ணமி அன்னைக்கு இந்த பான்சர் பண்ணவங்க குடும்பம் நிர்வாடி மீண்டும் ஆயுசாலும் நல்ல இதுவாலும் மீண்டும் மீண்டும் நமக்கு இது அன்னதானம் வழங்க ஆசீர்வதிக்கும்.
நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாய்.
நான் பார்த்துருக்கேன்.
நீங்கள் அப்படிங்களா?
நான் இங்கே Tiruvannamalai தான்.
சரி சரி, நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
இப்போ வெளில வர்றது இல்லையோண்ணே? கிரிவலம்
இல்லை, எவ்ரி புதன்கிழமை போகலான்னு, இந்த தீபம் கழிஞ்சு போகலான்னு.
கழிஞ்சு போகலாம்.
ஆமாம், எவ்ரி புதன்கிழமை போவோம்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
வாங்க வாங்க, ரொம்ப சந்தோஷம். எங்கே இருக்கீங்க இங்கே?
இங்கே மத்தாளங்குளம் இருக்குல்லண்ணே, அங்கே தான் இருக்கேன்.
ஆமாம், சரி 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 சரி, வாங்க உட்காருங்க, உள்ளே வாங்க, உட்காருங்க உள்ள. அம்மா உள்ளே உட்காருங்க, வாங்க உள்ளே வாங்க சார், உள்ளே உட்காருங்க, வாங்க உள்ளே உட்காருங்க, வாங்க அம்மா உள்ளே வந்து உட்காருங்கம்மா, வாங்கம்மா. க்ளீன் பண்ண டேபிளில் உட்காந்துருங்கம்மா.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्।
ரொம்ப சந்தோஷங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். வாங்கம்மா வாங்கம்மா.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी।
சூப்பராக நாங்கள் 4 நாள் சாப்பிட்டதுலேங்க உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு.
நன்றி மேடம். எப்பவுமே நாங்கள் இப்படி தான் மேடம் போடுவோம். இப்போ இல்லை, தீபத்துக்கு மட்டும் போட மாட்டோம்.
ஆ
ஏன்னா சாப்பாடு நிறைய வீணாகுன்றதுக்காக எப்பவுமே இப்படி தான் போடுவோம்.
ஆ இல்லை, நாங்கள் இப்போ கூட சொன்னோம், 4 நாள்ல சாப்பாடு வெந்திருந்துச்சு, ரசம் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ம், நன்றி நன்றி.
இவர் எப்படி இவ்வளோ டொனேஷன் வாங்குறாரா?
டொனேஷன் வந்தாலும் வரலனாலும் இங்கே இப்போ நடந்துகிட்டே இருக்கும்.
நடந்துகிட்டே இருக்கும்.
மத்தியான சாப்பாடு ஒரே வேளை மட்டும்.
அவ்வளோதான், 1 மணி வரைக்கும்.
ஆமாம், சாப்பாடு 300 பேருக்குன்னா 300 பேர் முடிகிற வரைக்கும், 400 பேருக்குன்னா 400 பேர் முடிகிற வரைக்கும், அந்த மாதிரி.
ஓகே, சூப்பராக
வாங்க. ஆமாங்க. நன்றி, நன்றிங்க சார். நன்றி. Thanks. Thank you, thank you madam, thank you.
அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. மைம்புல தெய்வ அகத்தினை புகும்போது அகத்தினி இல்லையோ அருணாச்சலா. ஒருவனம் உன்னை பொழித்தவர் வருவார் இது அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சலா கோவை போலெனக்கும் அருளை தந்தனை ஆடுவதும் கடன் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ.